அனைத்து மாவட்ட நிகழ்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் மாலை குரல் தொலைக்காட்சியை கண்டுகளியுங்கள்.
நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி பகுதியில் விநாயகர் சதுர்த்தி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை தொடர் விடுமுறை காரணமாக குவியும் சுற்றுலா பயணிகள். விநாயகர் சதுர்த்தி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை ஆகிய தொடர் விடுமுறை காரணமாக நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி கொடநாடு காட்சி முனையில் குடும்பம் குடும்பமாக குவியும் சுற்றுலா பயணிகள். சமவெளி பகுதிகளில் அதிகம் வெயில் காணப்படுவதாலும் இருநாள் தொடர் விடுமுறை என்பதாலும் சமவெளி பகுதிகளிலிருந்து சுற்றுலா பயணிகள் கோடநாடு காட்சி முனையை காண குடும்பம் குடும்பமாக வந்துள்ளனர். அப்பகுதியில் உள்ள ராக்ஃபில்லர் மற்றும் மலை முகடுகளிலிருந்து வரும் அருவிகள், தெங்கு மரடா காட்சிகள் மற்றும் கர்நாடகா ஆகிய பகுதிகளை கோடநாடு பகுதியிலிருந்து கண்டு ரசித்து வருகின்றனர். மேலும் புகைப்படங்கள் மற்றும் செல்ஃபி எடுத்து சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி அடைகின்றனர். மறுபடியும் முதலில் இருந்தா என்று சொல்லும் அளவிற்கு கொடைக்கானல் மக்களுக்கு டோல்கேட் கட்டணம். திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள கொடைக்கானலில் அதிக சுற்றுலா பயணிகள் வருவது வழக்கம். இந்நிலையில் சுற்றுலா பயணிகள் இடையே கொடைக்கானல் நுழைவு கட்டணமாக கார் போன்ற வாகனங்களுக்கு 65 ரூபாயும் கனரக வாகனங்களுக்கு 100 முதல் 200 ரூபாயும் வசூல் செய்யப்படுகிறது. இந்நிலையில் கொடைக்கானல் மக்களுக்கு இலவசமாக அனுமதிக்க வேண்டும் என்பது கொடைக்கானல் மக்களிடையே அதிக குழப்பத்தை ஏற்படுத்தியது. அதனைத் தொடர்ந்து கொடைக்கானல் நகராட்சி உள்ளூர் வாசிகளுக்கு இலவச பாஸ் அமைத்து தருவதாக கூறப்பட்டது. இதில் அனைவரும் இலவச பாஸ் வாங்குவதற்கு வாகனத்தின் சான்றிதழ் மற்றும் ஓட்டுநர் உரிமம், ஆதார் கார்டு நகல் கொடுக்கப்பட்ட நிலையில் இன்னும் அதிகப்படியான உள்ளூர்வாசிகளுக்கு உரிய வாகனத்திற்கு இலவச பாஸ் முறையை 4-5 முறை விண்ணப்பங்களை கொடுத்தாலும் அவர்களுக்கு நடைமுறைக்கு வரவில்லை. இவ்வழியில் செல்லும் விவசாயிகள், வாகன ஓட்டிகள் மற்றும் கொடைக்கானலை ஆதாரமாக கொண்டு வேலைக்கு செல்பவர்கள் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். உள்ளூர் மக்களுக்கான ஆதாரங்களை காண்பித்தும் கொடைக்கானலில் அனுமதிக்கப்படவில்லை. எனவே கொடைக்கானல் நகராட்சி ஆணையர் மக்கள் படும் இன்னல்களுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது.
நான் வந்து கொடைக்கானல் பகுதியில் பிஎல் செட் என்ற கிராமத்தில் வசித்து வருகிறேன். நான் வந்து கொடைக்கானலுக்கு டெய்லி வேலைக்கு காலையிலேயும் சாயங்காலமும் வந்து போகிறேன். அப்போ காலையில் வரும்போது எனக்கு டோல்கேட் எடுக்கணும். நான் வந்து ஒரு காரில் வந்துட்டு போவேன். டோல்கேட்டு எடுக்கணும், 65 ரூபா வந்து டெய்லி பேமெண்ட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. நான் வந்து டவுன்ஷிப்பில் பல முறை வந்து என்னோடய ஆர்சி புக்கு, ஆதார் கார்டு எல்லாத்தையும் கொடுத்துட்டேன். ஆனால் இருந்தாலும் வந்து இன்னும் வந்து உங்களுக்கு வரல வரல வரலன்றாங்க. நானும் பல முறை போய் கேட்டு பார்த்துட்டேன். கேட்டு பார்த்தாலும் வந்து உங்களுக்கு ரெடி ஆயிரும் ரெடி ஆயிருன்றாங்க. ஆனால் டோல்கேட் வரப்பெல்லாம் நிப்பாட்டிக்கிறாங்க. நான் என்னோட சொந்த ஊருக்கு போகிறதுக்கு நான் ஏன் டோல்கேட் வாங்கணும்? என்னோட வீடு வந்து கொடைக்கானலில் இருக்குது. நான் வந்து டெய்லி வேலைக்கு வெளியூர் போயிட்டு வர்றேன். வர்றப்பெல்லாம் டோல்கேட்டு டோல்கேட்டு டோல்கேட்டுன்னு நான் என்ன செய்ய? அதனால் வந்து எனக்கு வந்து இந்த டோல்கேட்டை அகற்றி கொடுக்குறதுக்கு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் எனக்கு ஒரு நடவடிக்கை எடுத்து கொடுக்கணும். கொடைக்கானல் வந்து லோக்கல் வாழ் மக்களுக்கு ஒரு நல்ல வழி காட்டணும்னா இது ஒரு வழி வகுத்து கொடுக்கணும். ஒழுங்கான பார்க்கிங் வசதி இல்லை. லேக்கு போனோம்னா அங்கே வந்து 100 ரூபா கேட்குறாங்க. சும்மா நம்ம ஃபேமிலியாக லோக்கல் ஃபேமிலியாக சுற்றி பார்க்க போனாலும் ஒரு 100 ரூபா கேட்குறாங்க. இதை பார்க்கிங் கொடுத்து கொடுத்து நான் எத்தனை நாளைக்கு தான் நான் போய் லோக்கலாக சுற்றி சுற்றி பார்க்கறது? ஃபாரஸ்ட்டுக்கு போனாலும் பார்க்கிங் வசதி, எல்லாத்துலேயும் பார்க்கிங் இல்லாமல் ஆனால் காசு மட்டும் வசூல் பண்ணுறாங்க. இதை வந்து நாங்கள் எப்படி ஏற்றுக்கிறது? கொடைக்கானல் வாழ் மக்களுக்கு ஒரு நல்ல வழி காட்டுங்க. முதலமைச்சருக்கு இது எங்களோட வேண்டுகோளாக நாங்கள் விதிக்கிறோம் பொதுமக்கள் சார்பாக.
விழுப்புரம் அருகே கோலியனூர் அரசு பள்ளியில் படிக்கும் கிராமத்து மாணவர்கள் தங்கள் பகுதியில் கிடைக்கும் களிமண்ணை கொண்டு விநாயகர் சிலை உருவாக்கி வழிபட்டனர். விழுப்புரம் மாவட்டம் கோலியனூர் அடுத்த நன்னாட்டாம்பாளையம் கிராமத்தைச் சேர்ந்த ஆனந்தன் அம்பிகா தம்பதியின் மகன்கள் அரவிந்தன் மற்றும் அகிலன். கோலியனூர் அரசு நடுநிலைப் பள்ளியில் அரவிந்தன் 8ஆம் வகுப்பும் அகிலன் 6ஆம் வகுப்பும் படித்து வருகின்றனர். இவர்கள் கடந்த 2 வருடங்களாக விநாயகர் சதுர்த்தி திருநாளில் தாமாகவே சொந்தமாக விநாயகர் சிலைகளை உருவாக்கி வீட்டில் வைத்து வழிபடுவது வழக்கம். அதே போல இந்த ஆண்டும் விநாயகர் சதுர்த்தி திருநாளை முன்னிட்டு கடந்த 20 நாட்களாக தங்கள் பகுதியில் கிடைக்கும் களிமண்களை கொண்டு வீட்டிற்கு எடுத்து வந்து பள்ளி முடிந்து வீட்டிற்கு வரும் நேரத்தில் சிலைகள் வடிக்கும் பணியில் இரு மாணவர்களும் ஈடுபட்டனர். தொடர்ந்து 10 நாட்களாக இரவு பகல் வேளையில் தொடர் முயற்சியால் முழு முயற்சியாக விநாயகர் சிலையை உருவாக்கி தொடர்ந்து அச்சிலைக்கு வண்ணங்கள் தீட்டி தோரணங்கள் இட்டு மாலை சூட்டி படையலிட்டு நடைபெற்ற விநாயகர் சதுர்த்தி விழாவில் தங்களது வீட்டில் வைத்து விநாயகர் சிலையை வழிபட்டனர். இவர்களது இந்த முயற்சிக்கு அவர்களின் நண்பர்கள் ஸ்ரீதரன், ஹரிதரன், இசைப்பிரியன் ஆகியோரும் இவர்களின் நண்பர்களும் இவர்களின் பள்ளி ஆசிரியர்களும் பெரு உதவியாக இருந்தனர்.
அவனும் சாப்பிட தேவையில்லை. ஏன்னா அவனுக்கு ஃபியூல் தேவையில்லை. சின்ன பையன் இந்தியாவிலே கார்கோ ஃப்ளைட்ஸில் பேசஞ்சர் ஃப்ளைட்ஸில் மாற்ற போகிற பூமி.
அன்னத்தை ஊட்டி வளர்த்த அன்னையும் நமக்காக தன்னைத்தானே வருத்திக் கொள்ளும் தந்தையும் கண்ணால் காண முடிந்த தெய்வங்கள். ஆனால் பெரும்பாலான தாய் தந்தையருக்கு பின்னால் கிடைப்பதோ முதியோர் இல்லங்கள். இந்த உலகத்தில் பிழையில்லா அன்பு என்றால் அது பெற்றோரின் அன்பு மட்டுமே. வலியை மறைத்து கொண்டு நமக்கு வழியை காண்பிப்பவர் பெற்றோர்களே. தண்ணீரை மட்டும் குடித்து கொண்டு தன் பிள்ளைகளுக்கு ஒரு வேளையாவது உணவு கொடுக்க வேண்டும் என்று வாழும் வறுமை பெற்றோர் இன்னும் இவ்வுலகத்தில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றனர். ஆனால் அவர்களுக்கு கண்ணீரை பரிசாக கொடுக்கும் மதியிழந்த மைந்தர்களும் இவ்வுலகத்தில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றனர். மரணத்துக்கு கூட அஞ்சாமல் நம்மை ஜனனிக்க வைக்கும் தாயும், கண்ணில் நீர் வழியும் நேரத்திலும் தன் பிள்ளைகளிடம் காட்டிக்கொள்ளாமல் வளர்க்கும் தந்தையும் விண்ணில் வாழும் தெய்வங்களை விட மேலான மண்ணில் வாழும் தெய்வங்கள்.
இருக்கும்போது அவர்களை இளக்காரமாக எண்ணிவிட்டு அவர்கள் இறக்கும்போது மனதை இறுக்கமாக வைத்துக் கொள்வதில் என்ன பயன் இருக்கிறது? நெருப்பாக தன்னை எரித்து தன் பிள்ளைகளுக்கு ஒளி காட்டிய தாய் தந்தையரை தன் காலில் போடும் செருப்பாக கூட மதிக்காமல் அவர்களை கொடுமைப்படுத்தும் மைந்தர்கள் பல பேர் இவ்வுலகத்தில் இருக்கின்றனர் என்பதை நினைத்தால் இதயம் கூட இயங்க மறுக்கிறது. இப்படிப்பட்ட மனிதர்கள் வாழும் இந்த மண்ணில் தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை என்பதை நிரூபிக்கும் விதமாக தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தில் வாழும் வேலாயுதம் செல்வக்கனி தம்பதியினர் தான் பெற்ற தாய் தந்தையரை வைத்து ரிப்பன் வெட்டி புதுமனை புகுவிழாவை கொண்டாடியுள்ளனர். வாடகை வீடு என்றால் கூட பல சாஸ்திரங்களும் சடங்குகளும் செய்து குடியேறும் மனிதர்களுக்கு நடுவில் பல சிரமங்களுக்கிடையே தாம் கட்டிய புது இல்லத்திற்கு எவ்வித சடங்குகளும் சம்பிரதாயங்களும் செய்யாமல் தான் பெற்றோரை தெய்வங்களாக கருதி புதுமனை புகுவிழாவை கொண்டாடிய பிள்ளைகள் மதிக்கப்பட வேண்டியவர்கள். இவர்கள் கொண்டாடிய புதுமனை புகுவிழா வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவி வருகின்றது.